மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு கண்டென்ட் கொடுப்பதுல நம்ம வைகை புயல் வடிவேல அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. மோசடி பேர் வழியிலும் அப்படித்தான் ரூம் போட்டு யோசிப்பாங்க போலன்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு ஒரு மோசடி சம்பவம் நடந்திருக்கு. அப்படி மோசடி பேர் வழி ஒருத்தர் திருச்சி வாலிபரிடம் ரூபாய் 1 லட்சத்தை ஆட்டை போட நினைச்சிருக்காரு. 2 மணி நேரம் போன்ல போலீஸ், மும்பை போலீஸ் என உருட்டல் மிரட்டல் வித்தைகளை காட்டியும் கடைசியில் அந்த மோசடி பேர் வழியால பணம் பறிக்க முடியல. ஆபத் பாந்தவனாக வந்த வாலிபரின் நண்பரால் பணம் தப்பியது எப்படி, இந்த சம்பவம் எங்க நடந்தது, எப்படி நடந்ததுன்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க. திருச்சி மாநகரின் மையப்பகுதியான கருமண்டபத்தைச் சேர்ந்த பட்டதாரி வாலிபர். இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் அதிகாரியாக பணியாற்றிட்டு வராரு. இவருக்கு நேற்று ஒரு போன் அழைப்பு வந்திருக்கு. அதில் பேசியவர் டெலிபோன் இலாக்காவிலிருந்து பேசுவதாக கூறி தனது பேச்சை தொடர்ந்திருக்கார். அவர் கருமண்டபம் வாலிபர் மீது மும்பை போலீசில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மும்பை தொழிலதிபரிடம் நீங்கள் பல கோடி ரூபாய் மோசடி செய்திருக்கிறீர்கள். உங்களை கைது செய்ய மும்பை போலீஸ் வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை சொல்கிறேன். நீங்கள் உடனடியாக உங்கள் வீட்டுக்கு சென்று தனி அறையில் அமர்ந்து கொண்டு அந்த அறையை பூட்டிக் கொள்ளுங்கள் என்றிருக்கிறார் மிரட்டல் தொனியில். இதை கேட்டு ரொம்பவே பயந்து போன திருச்சி கருமண்டபத்தைச் சேர்ந்த அந்த வாலிபர் தனது வீட்டுக்கு வந்து ஒரு அறைக்குள் சென்று கதவை பூட்டுக்கொண்டு போனில் பேச்சை தொடர்ந்திருக்கிறார். அப்போது வீடியோ கால் ஒன்று வந்திருக்கு. அதில் போலீஸ் அதிகாரி ஒருவர் தோன்றியிருக்கார். அவருக்கு பின்னால மும்பை போலீஸ் என ஆங்கில எழுத்துக்களும் எழுதியிருந்திருக்கு. வயர்லெஸ் சத்தமும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. உங்கள் ஆதார் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றை எடுங்கள் என அந்த அதிகாரி மிரட்டியிருக்காரு. உங்கள் வங்கி கணக்கில் எவ்வளவு பேலன்ஸ் இருக்கிறது என நான் சொல்கிறேன் என அவரது பெயரில் ஒரு வங்கி கணக்கையும் காட்டியிருக்கார். ஆனா அந்த வங்கி கணக்கை இந்த வாலிபர் தொடங்கவே இல்லை. ஆனால் அவர் பெயரில் வங்கி கணக்கை காட்டிய அந்த அதிகாரி, உங்கள் கணக்கிலிருந்து நான் சொல்லும் கணக்குக்கு ரூபாய் 1 லட்சத்தை உடனே அனுப்புங்கள் என்று இருக்கிறார். இதை கேட்டு ரொம்பவே பயந்து போன அந்த வாலிபரும் பணத்தை அனுப்ப முயன்ற போதுதான் இன்னொரு கால் வந்திருக்கு. அந்த கால் கருமண்டபம் வாலிபரின் நண்பரிட்டிருந்து வந்திருக்கு. உடனே தனது நண்பரிடம் நடந்த சம்பவத்தை சொல்லி அந்த வாலிபர் அழுததால் நண்பர் உடனடியாக வீட்டுக்கு சென்று, இது பணம் பறிக்கும் மோசடி ஆசாமிகளின் வேலை, எனவே பணத்தை அனுப்பாத, வா போலீஸுக்கு போய் புகார் செய்வோம் என கூறியிருக்கார். அதற்கு அவர் போலீஸுக்கு வேண்டாம் என கூறிவிட்டு மறுத்த போதும் சரியான நேரத்துல நண்பர் சொன்னதால 1 லட்சம் ரூபாய் பணத்தையும் அவர் அனுப்பல. நண்பர் சரியான நேரத்தில் போன் செய்ததால் கருமண்டபம் வாலிபரின் 1 லட்சம் ரூபாய் தப்பியிருக்கு. இதே போன்று யார் யார் கணக்கில் பணம் இருக்கிறதோ அவர்களின் கணக்கை தெரிந்து கொண்டு மோசடி நபர்கள் இப்படி பணம் பறிக்கும் வேலையில் ஈடுபட்டு வர்றாங்க. பொதுமக்களாகிய நாம தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அந்த நண்பர் தனது நண்பருக்கு அறிவுரையும் வழங்கியிருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil Newsuடன் இணைந்திருங்கள்.